அமாவாசை இல்லைன்னா சனிக்கிழமை சனி ஹோரையில், அமாவாசை சனி ஹோரை இல்லைன்னா சனிக்கிழமை சனி ஹோரை தன்னோட தலைமுடியை வந்து ஒரு எலுமிச்சம்பழத்தை சுத்தினாலும் சரி, இல்லை எலுமிச்சம்பழத்தை சின்னதாக ஓட்டை போட்டு அதுக்குள்ள அந்த முடி வச்சாலும் சரி, நம்ம எதிரி நம்ம கணவரை வைக்கும் போது, இல்லை நம்ம சுற்றி இருக்கும் போது, அவன் நம்ம பார்க்கும் போது அது அவன் முன்னாடியே அதை செஞ்சு அவன் பார்க்கும்போது அவன் கண்ணு முன்னாடியே அதை தூக்கி போடணும். அவன் முன்னாடி முன்னாடி அவன் முன்னாடி கிடையாது, அவன் பார்க்குற மாதிரி ஏதோ ஒரு இடத்துல தூக்கி போட்டோம் அப்படின்னா அவனுக்கு வந்து பாதிப்பு உண்டாகும். இந்த பாதிப்பு உண்டாகாதுன்னு போட்டிருக்காங்க, பாதிப்பு உண்டாகும், அதை மாத்திக்கங்க. அவனுக்கு எதிர்க்கு ஏதாவது பாதிப்பு உண்டாகும். இந்த மாதிரி போடணும். நம்ம முடியே ஒரு எலுமிச்சம்பழத்துல சுத்தினாலும் சரி, இல்லை சுத்த முடியாத அளவுக்கு நம்ம முடி இருக்காது. ஸோ அதனால சும்மா லேசாக ஓட்டை போட்டு அந்த அந்த முடியை அதுக்குள்ள லேசாக சொருகி வச்சுட்டு இதை நம்ம நம்ம அந்த எலுமிச்சம்பழம் எடுக்கிறதும் நம்ம முடி எடுக்கிறதும் அதில் வைக்கிறதும் நம்ம எதிரி நம்ம வைக்கும்போது பார்த்துட்டு இருக்கணும். எதிரி நம்மள அவன் பார்க்கும்போதே அதை அவன் முன்னாடியே எங்கேயா தூக்கி போடணும். அவன் வைக்கிறான் இங்கே தூக்கி போடலாம், நாங்கள் தூக்கி போடலாம், இப்படி தூக்கி போடலாம். அவன் பார்க்கும்போது பார்க்குற இடத்துல அந்த மாதிரி எங்கேயா தூக்கி போடணும். தூக்கி போட்டு அந்த எலுமிச்சம்பழத்தை அவன் பார்க்கும்போது அவனுக்கு ஏதாவது பாதிப்பு உண்டாகும். இது மந்திரமே கிடையாது, தந்திரம் தான். நல்லதுக்கு மட்டும் பயன்படுத்தி.